பிரித்தானியாவை அச்சுறுத்தும் நோய்த்தாக்கம், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. பிரித்தானியா முழுவதும் தட்டமை தொடர்பில் சுகாதார பிரிவினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஐரோப்பா முழுவதும் பயணம் செய்த சுற்றுலா பயணி ஒருவருக்கு தட்டமை பாதிப்பு ஏற்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த சுற்றுலா பயணி ஒருவர் ஐரோப்பா முழுவதும் பயணம் செய்துள்ளார். அத்துடன் கடந்த மே மாதம் பத்தாம் தேதி மற்றும் பதினோராம் தேதிக்கு இடையில் சட்டில் டகோமா சர்வதேச விமான நிலையத்தை கடந்து சென்றுள்ளார். இந்த நிலையில் குறித்த சுற்றுலா பயணி தடுப்பூசி செலுத்திக் கொண்டாரா என்பதனை கண்டறிய அந்நாட்டு சுகாதார அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் நோய்வாய்ப்பட்ட நபருடன் அவர்கள் தொடர்பு கொண்டிருக்கலாம் என்று நம்புபவர்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டதா அல்லது அவர்களுக்கு முன்பு தட்டமை இருந்ததா என்பதை சரிபார்க்க சுகாதார அதிகாரிகள் இப்போது எச்சரித்து வருகின்றனர். அதிக காய்ச்சல், இருமல், தும்மல், கண்களில் நீர்வடிதல் மற்றும் ஆரம்ப அறிகுறிகளுக்கு பிறகு பொதுவாக தோன்றும் சரும அழற்சி என்பன தட்டமை நோயின் அறிகுறிகளாகும். இவ்வாறான அறிகுறிகள் காணப்படும் எவரும் உடனடியாக வைத்தியரின் ஆலோசனையை பெற வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தட்டமை ருபியோலா என்று அழைக்கப்படுகிறது. இது பெரியவர்களுக்கு ஆபத்தானது என்றாலும் சிறு குழந்தைகளுக்கு மிகவும் ஆபத்தானது. இரண்டாயிரத்து பதினாறு முதல் உலகளாவிய தட்டமை விகிதம் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இது இரண்டு லட்சத்து ஏழாயிரத்து ஐநூறு உயிர்களை கொன்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.